Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வழக்கம் போல ஆண்டி உங்களுக்காக சூப்பரான bible story, வசனம், puppet show எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? ஆரம்ப ஜெபம் பண்ணுவோம்ல. எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நாள்ல ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கிறதான ஆண்டவரே அப்பா வேத வசனம், பைபிள் சம்பவம் எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே சரியாய் கற்றுக்கொள்ள அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஞானத்தை கிருபை நீங்க தருகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம கத்துக்க போகிற பைபிள் வசனம் யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அதுல என்ன தெரியுமா போட்டிருக்கு? கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததா இருக்கிறது. இந்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? அதாவது நம்ம விசுவாசிச்சா கூட அதுக்கான காரியத்தை நம்ம செய்யல அப்படின்னா அது வேஸ்ட் அப்படிங்கிற அர்த்தம் தான் கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததா இருக்கிறது அப்படிங்கிற அர்த்தம். இதை நல்லா நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும். சரி, உங்களுக்கு பிடிச்ச puppet show இப்போ வரப்போகுது. அதை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம அதுக்கப்புறமா பேசலாமா?
லா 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 லா.
ஏலே ஜானே,
ஆ தாத்தா.
என்னலே ஒரே சந்தோஷமா இருக்கிறா?
ஆமா தாத்தா, நம்ம ஏசப்பாட பிள்ளைங்களா இருக்கிறோம், நம்ம விசுவாசத்துல இருக்கிறோம்ல, நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியதானே.
அதெல்லாம் ரைட்டு. நாளைக்கு எக்ஸாம் இருக்கே, படிச்சிட்டியா?
அட தாத்தா, நான் தான் சொன்னல, நான் ஏசப்பா விசுவாசிக்கிறதுனால நான் படிக்கவே தேவையில்லை.
இல்ல இது என்னடா புது கதையா இருக்கு?
நான் போய் விளையாட்டு தரேன்.
இல்ல இருள.
சொல்லுங்க தாத்தா.
இல்ல நீ படிக்காம எப்படி நாளைக்கு எக்ஸாம்ல பாஸ் ஆவ?
ஐயோ தாத்தா, அதுதான் தாத்தா விசுவாசம். நம்ம ஏசப்பா மேல விசுவாசம் வச்சா நம்ம நேரா போய் எக்ஸாம் எழுதலாம். ஏசப்பா நம்மள பாஸ் பண்ணிடுவாரு.
இந்த கதையெல்லாம் யாரா சொல்லி கொடுத்தா?
ஐயோ தாத்தா, உங்களுக்கு தெரியாதா?
இல்ல பைபிள்ல போட்டிருக்கு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு சொல்லி. நீ படிச்சாதான் ஏசப்பா உன்னை பாஸ் பண்ணுவாரு.
ஏ, இந்த வசனத்தை நான் படிக்கவே இல்லையே.
இன்னொரு வசனமும் சொல்ற, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு சொல்லி. நீ ஆயத்தமானாதான் ஜெயத்தை கர்த்தர் தருவாரு. அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு கதையை சொல்றேன், அதை கேட்டுட்டு வா.
தம்பி
ஆ அண்ணே, ஆ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேண்ணா.
சரி, வீட்டுல நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, நம்ம அசோசியேஷன் மூலயமா பார்க்கெல்லாம் சுத்தம் பண்ணலாம்னு இருக்கோம்.
சரி.
சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுறதுக்கு ஊஞ்சல் கிஞ்சல் போட்டு விடலாமே, விளையாடுவாங்கன்ட்டு.
ஆ அதான். ஆமா.
அதான் எல்லாம் மக்கள்லாம் சேர்ந்து அவங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு ஃபண்ட் ரைஸ் பண்றோம்.
ஆ சரி.
உங்களால முடிஞ்சது நீங்க ஏதாவது கொடுக்கலாம்.
ஆ சரி.
எவ்வளோ எவ்வளோ போட்டுக்கிட்டோம்?
ஆ ஒரு ஐநூறு போடுங்க.
ஐநூறு. ஓகே.
போடுங்க.
தம்பி பேரு சதீஷ்ல? சதீஷ். நல்ல
அண்ணா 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 என்னண்ணா பண்றீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, பார்க்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி பிள்ளைங்களுக்கு தான் விளையாட்டு பொருள்லாம் வைக்கலாம்னு இருக்கோம். சார் நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒன்று போட்டு.
நான் நானும் தரேண்ணா.
தம்பி நீ படிக்கிற பையன்ப்பா, உன்கிட்டலாம்.
நான் சின்ன வயசுல இருந்து உண்டியல் சேர்த்து வச்சிருக்கேன், நான் தரேன்.
ஐயோ சரிப்பா, அதான் உன்னால முடிஞ்சதை கொடுப்பா. பையன் பாரு, சின்ன வயசுல இருந்து உண்டியல் சேர்த்து வச்ச காசெல்லாம் கொடுக்குறான். காட்டுக்கு இந்த மாதிரி பசங்க தான் தேவை. நல்லா வேலைக்கு போவாங்க, ஒரு ஐநூறு ரூபாய் போட்டுட்டு. நல்ல பையனா இருக்காங்களா?
ரொம்ப நல்லா
அவங்க எல்லாம் சேர்த்து வச்சு கொடுக்குறான்.
இதோ வந்துட்டேண்ணா.
என்னடா இது?
எல்லாமே தானே,
உங்களுக்கு எந்த உண்டியல் நேரத்துக்கு?
எல்லாமே தானா?
எல்லாமே வா. சரி கொடுப்போம் கொடுப்போம். காலியா இருக்கு. தம்பி, என்ன எல்லாமே காலியா இருக்கு?
நீங்க தான் என்ன உண்டியல் எடுத்துட்டு வர சொன்னீங்க?
நீ தான் என்னமோ சின்ன வயசுல இருந்து உண்டியல் சேர்த்து வச்சிருக்கேன்னு.
ஆமாண்ணே, சின்ன வயசுல எல்கேஜில பன் ஈட்டிங் காம்படிஷன்ல கொடுத்தது எனக்கு. இது என் சித்தப்பா செகண்ட் ஸ்டாண்டர்ட் வாங்கி கொடுத்தது, என் அப்பா பர்த்டே கிஃப்ட் வாங்கி கொடுத்தது.
அப்ப நீ சேர்த்து வச்சதே உண்டியல் தான் சேர்த்து வச்சியா? உண்டியல்ல காசு சேர்த்து வைக்கலையா? காசு இல்லாம உண்டியல் எதுவும் என்னப்பா பிரயோஜனம்? நான் வேற இந்த மனுஷனா வேற எதோ சொல்லிட்டேன்.
ஐயோ, செம காமெடி தாத்தா. உண்டியில காசே இல்லாம உண்டியில சேர்த்து வச்சிருக்கிறா பாத்தீங்களா?
ஆ கேட்டியா? ஆ உண்டியல்னா அதுல காசு இருந்தாதான் அதுக்கு மதிப்பு. காசு இல்லாம உண்டியல் உண்டியல்னு சொன்னா அதுல மதிப்பே இல்லை. அதே மாதிரிதான் கிரியை இருந்தாதான் அந்த விசுவாசத்துக்கு மதிப்பு. கிரியை இல்லாம வெறும் நான் விசுவாசம் விசுவாசம் சொன்னா அதுல மதிப்பே இல்லை. போய் படி.
ஆஹ் இதுக்குதான் இவ்வளவு பெரிய கதையா? சரி, நான் படிக்கிறேன்.
சூப்பரா இருந்துச்சுல? யார் யாரெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்க? நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்க பாருங்க, நம்ம வில்சன் அவங்களுக்காக ஒரு ஸ்கிட் பண்ணாங்க. அப்புறமா puppet show கூட வந்துச்சு. அதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு பையன் என்ன பண்ணான், உண்டியலை எடுத்து வந்து, வெறும் உண்டியல் எடுத்து வந்து, இல்ல என்கிட்ட உண்டியல் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தான்ல. அவன் பாருங்க, அதுல பணமே போடாம அந்த உண்டியல்களை சேர்த்து வச்சு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனமும் இல்ல. அதே போல அந்த குட்டி பையன் என்ன பண்ணான், நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்ப்பா, நான் எக்ஸாமுக்கு எல்லாம் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு படிக்கவே இல்லை இல்லையா? இது போலதான் நம்ம விசுவாசிக்கலாம், கர்த்தரை விசுவாசிக்கணும் கண்டிப்பா. ஆனா அந்த விசுவாசத்துக்காக நீ எதுவுமே செய்யக்கூடாது, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் உட்கார்ந்த இடத்துல இருப்பேன், ஆனா எல்லாமே நடக்கும் அப்படின்னா அது ஒரு போதும் நடக்காது.
இதன் அடிப்படையில தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு பைபிள் சம்பவத்தை பார்க்க போறோம். அதனால ஏசப்பா என்ன பண்ணாரு, எரிகோ வழியா வந்தாராம். ஏசப்பா அவருடைய சீஷர்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஏசப்பா வரும்போதே காலியா வருவாரா? இல்ல, பயங்கர கூட்டம். ஏன்னா ஏசப்பா பார்க்கணும்னு நிறைய பேர் வருவாங்க. ஏசப்பா யாருக்காவது அற்புதம் எப்படி செய்யறாரு அதை பார்க்கணும்னு வருவாங்க. சில பேரு ஐயோ எனக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கே, என் பிள்ளை செத்துட்டானே, ஏசப்பா தொட மாட்டாரா, அற்புதத்துக்காக வருவாங்க. அதனால நிறைய ஜனங்கள் ஏசப்பா பின்னாடி வந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ ஏசப்பா அவருடைய சீஷர்கள் அப்புறம் நிறைய ஜனங்கள் எரிகோவுக்கு வராங்க. வந்து அதுக்கப்புறமா வழக்கம் போல ஒரு போதனை எல்லாம் பண்ணிட்டு நிறைய பேருக்கு அற்புதங்களை செஞ்சுட்டு ஏசப்பா திரும்பி எரிகோ விட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பர்திமேயு அப்படிங்கிற ஒரு குருடன் என்ன பண்றான், இந்த விஷயத்தை கேள்விப்படுறான். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏசப்பா காலையிலே வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க எரிகோவுக்கு. அப்ப எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஏசு வந்திருக்காரு, நம்ம எரிகோவுக்கு ஏசு வந்திருக்கிறாரு. அந்த எரிகோவிலதான் யாரு இருக்கா, அந்த குருடன் இருக்கான். அவன் என்ன பண்ணிருப்பான், ஏசு வந்திருக்காரா, என்னால பார்க்க முடியலையே, என்னது எப்படியாவது பாத்துடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பான். இப்ப ஏசப்பா என்ன பண்ணிருக்காரு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு போதகெல்லாம் பண்ணிட்டு எரிகோ விட்டு போற வழியில எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஏசப்பா வராருல, இந்த சைடு தான் வராருல அப்படிலாம் பேசிக்கும் போது இது இந்த பர்திமேயினுடைய காதுல விழுது. உடனே பர்திமேயு என்ன சொல்றான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, ஷூ ஷூ கம்முனு இருப்பா, சைலண்டா இருப்பா, ஏன் சத்தம் போடுற, அமைதியா இயேசு போறாருல கம்முனு, அவரே இப்பதான் ரொம்ப டயர்டா இருக்காரு, எல்லாருக்கும் நிறைய அற்புதம் செஞ்சாரு, போதனை பண்ணாரு, நீ வேற சத்தம் போட்டு கூப்பிடுற, அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த கண் இல்லாத குருடங்களை என்ன பண்ணாங்க, எல்லாரும் அதட்டினாங்க. நான் மட்டும் அந்த பர்திமேயுவா இருந்தேன் என்ன தெரியுமா பண்ணிருப்பேன், ஐயோ எல்லாரும் திட்டுறாங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு, நான் ஆனா ஏசப்பா ஒரு நாள் தனியா வருவார்ல, அப்ப நான் அவர்கிட்ட கூப்பிட்டு கத்தி ஆண்டவர்கிட்ட நான் வந்து எனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுக்கிறேன், இப்பெல்லாம் எல்லாரும் திட்டுறாங்க, அப்புறம் எல்லாரும் என்ன அடிச்சிட்டாங்க, என்ன பண்றது, அதனால நான் கூப்பிடாமையே இருந்திருப்பேன். ஆனா அந்த பர்திமேயை பாருங்களேன், ஏசப்பாவை இன்னும் சத்தமா கூப்பிடுறாங்க, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா காதுல விழற அளவுக்கு சத்தம் போட்டு கத்தனானா. உடனே ஏசப்பா என்ன பண்ணாரு, அவன் கிட்ட வந்து அவன் கிட்ட கேக்குறாராம், உனக்கு நான் என்னப்பா செய்யணும்? உடனே பர்திமேயு என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆண்டவரே எனக்கு கண்ணு கொடுங்க ஆண்டவரே, எனக்கு கண்ணு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பா என்ன பண்ணாரு, அவனுக்கு அற்புதத்தை செஞ்சு கண்ணை கொடுத்துட்டாரு. கண்ணை திறந்து பாக்குறான், அவனுக்கு ஒரே சந்தோஷம். பாருங்களேன், இப்போ ஆண்டவரால குணப்படுத்த முடியும் அப்படின்னுட்டு பர்திமேயு என்ன பண்ணான், விசுவாசிச்சான். ஆனா விசுவாசிச்சு அப்படியே இருந்தானா?
இயேசுவே அப்படியே நேரா வருவாரு. நேரா வந்து பர்திமேயுவே அப்படின்னு கூப்பிடுவாரு. அப்புறம் அவரே கண்ணுல கையை வச்சு உனக்கு கண்ணு கொடுத்துட்டேன் அப்படி சொல்லுவாரு. அப்படின்னா இருந்தான். எல்லாரும் அதட்டுறாங்க, இயேசு வராங்கன்றது சத்தம் கேக்குது. ஆனா அவன் என்ன பண்ணான்? தாவீதின் குமாரனே அப்படின்னு கத்துறான். ஒரு வேளை அவன் மட்டும் கத்தலன்னு வச்சுக்கோங்களேன், அதே இடத்துல அவன் குருடனாவே பிச்சை கேட்டுக்கிட்டே இருந்திருப்பான். அப்ப நம்ம விசுவாசிக்கிறோம். விசுவாசத்தின் அடிப்படையில நம்ம என்ன பண்ணணும்? கிரியை செய்யணும். கிரியைனா செயல்படணும். எக்ஸாம்லாம் வருது, நிறைய பேர் பார்த்திருக்கீங்களா? பசங்கெல்லாம் அந்த எக்ஸாமுக்கு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி எல்லாம் நல்லா கல்யாணத்துக்கு போறது, ஊருக்கு போறது, கதை பேசுறது, அப்படியே கேம்ஸ் எல்லாம் விளையாடுறது, எல்லா டைமும் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு எக்ஸாம்னா இப்பதான் புக் எடுத்து படிப்பாங்க படிப்பாங்க. ஒரு பக்கம் ஜபம் பயங்கரமா நடக்கும். அம்மா கூட கேட்பாங்க, ஏன் சாப்பிடலையா? இல்ல நான் ஃபாஸ்டிங் பிரேயர். எதுக்காக? எக்ஸாம் நான் ஃபெயில் ஆயிருவேன் பயமா இருக்கு, நான் ஏசப்பா கிட்ட ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ண போறேன். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நான் சாப்பிடாம கொல்லாம அப்படியே நான் எக்ஸாமுக்காக படிக்கல ஆண்டவரே, படிக்கலன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆண்டவரே எனக்கு எப்படியாவது நீங்க சூப்பர் மார்க் வாங்கி தர போறீங்க, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கீங்களே என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே, எனக்கு தாங்கப்பா அப்படிலாம் கேட்பாங்க. ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனா புக் எடுத்து என்ன பண்ண மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. புக் எடுத்து பார்த்தாலே பயமா இருக்கும், எல்லாம் பெரிய பெரிய கொஸ்டினா இருக்கு, நான் எப்படி இந்த போர்ஷனை முடிக்க போறேன், என்னால பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிருவாங்க. ஜெபம் பண்ணிருவாங்க. காலையில எழுந்துப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஒரு வழியெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, எக்ஸாம் ஹால்ல கொஸ்டின் பேப்பர் வாங்கும்போது ஜெபம் பண்ணுவாங்க. அப்புறமா ஆன்சர் ஷீட்ல பிரைஸ் லார்ட் அப்படிலாம் போடுவாங்க, சிலுவையெல்லாம் வரைவாங்க, எல்லாம் பண்ணிட்டு ஜீசஸ் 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 ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க பார்த்தா கூட ஒரு கொஸ்டினுக்கு என்ன தெரியாது, ஆன்சரே தெரியாது. ஏன்? ஏன்னா அவங்க ஆண்டவரால எனக்கு அற்புதம் செய்ய முடியும்னு விசுவாசிச்சாங்க. ஆனா எக்ஸாம்க்கு படிச்சிருக்கோமா இல்லையா? நிறைய பிள்ளைங்க அப்படிதான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, ஜீசஸே எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, ஜீசஸே எல்லாத்தையும் நடத்திடுவாரு அப்படின்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு. நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு, நம்மோட இருக்கிறாரு, நமக்காக அவர் எதையுமே செய்வாரு அப்படின்னு நம்ம விசுவாசிக்கணும். அதே நேரத்துல நாம கிரியை செய்யணும். அதுக்காக நம்ம ஆக்ஷன்ல இறங்கணும். ஆக்ஷன் செய்யாம இப்போ ஆண்டி எல்லாம் வந்துட்டு எனக்கு ஆண்டவர் வந்து ஆஹ் நல்லா வந்து என்ன ஆசீர்வதிக்க போறாருப்பா, நான் வேலைக்கெல்லாம் போக போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்லயே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல நான் கிச்சனுக்கே போக மாட்டேன், நான் சமைக்கவே மாட்டேன், ஆண்டவர் எனக்கு மூணு வேளை சாப்பாடு தர போறாரு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா சரி வருமா? சரி வரவே வராது. என் வீட்டுல எல்லாரும் பேசுவாங்க, என்ன நீ வந்து சமைக்கவே இல்லை, இது என்ன விசுவாசம் இருக்க வேண்டியது, அதுக்காக நீ சமைக்க மாட்டியா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதே போலதான் நம்ம விசுவாசிக்கணும், ஆனா அதுக்கான காரியங்களை நம்ம செயல்படுத்தணும். செயல்படாம இருக்கிறது எல்லாமே செத்தது, வேஸ்ட், அதுக்கு உயிரே இல்லை அப்படிங்கறது அர்த்தம்.
இப்ப சொன்ன பைபிள் சம்பவம், puppet show, டிராமா எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும். கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளில் நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா, நாங்க இன்னைக்கு கற்றுக்கொண்டோமே. அதே போல நாங்க நிறைய நேரத்துல விசுவாசிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு எந்த கிரியையும் நாங்க செய்யவே இல்லப்பா, எந்த ஆக்ஷனும் நாங்க செய்யவே இல்லை ஆண்டவரே. நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணதுனால, நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்ததுனால, ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, நான் ஜீசஸை விசுவாசிச்சேன்னு தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம் ஆண்டவரே. எங்களை மன்னிச்சிருங்கப்பா. இனி நாங்க விசுவாசிக்கிறது போலவே அப்பா நாங்க ஆண்டவரே கிரியை செய்வோம், எங்களுக்கு கிருபை தாங்கப்பா ஆண்டவரே. கர்த்தாவே, புரிந்து கொண்டு சத்தியத்தின்படி வாழ எங்களுக்கு நீங்க கிருபை தருகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.